ஆக அவர்களுடைய தேர்தல் அறிக்கை என்பது ஒரு வாக்குறுதியும் அல்ல, அதில் எந்த அர்த்தமும் இல்லை. ஏன்னா இதுவரைக்கும் கொடுத்த வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றப்படலை. ஏதாவது ஒரு வாக்குறுதி சொல்லுங்கள் அந்த 10 ஆண்டுகளில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஆக அவர்களுடைய தேர்தல் அறிக்கை என்பது ஒரு வாக்குறுதியும் அல்ல, அதில் எந்த அர்த்தமும் இல்லை. ஏன்னா இதுவரைக்கும் கொடுத்த வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றப்படலை. ஏதாவது ஒரு வாக்குறுதி சொல்லுங்கள் அந்த 10 ஆண்டுகளில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. மார்க்கெட்டிங் பண்ணுறேன்னு சொல்லணும். ஒரு அரசாங்கம் எரிவாயு மக்களுக்கு இலவசமாக கொடுக்குற மாதிரியில போய் சொல்லுது. எரிவாயு உருளைகளை நாங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம் என்றால் அது வந்து மார்க்கெட்டிங், அது சந்தை. நீ வியாபாரி. பெண்கள் அடுப்பு ஊதிட்டு அப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. உடனே ஒரு உருளை கொண்டு போய் வைப்பாங்க. அதுக்கு பணம் யாரா கொடுப்பா? நீ மானியத்தையும் ஒழிச்சிட்ட, முழு விலைக்கு கொடுக்குற. அப்போ எரிவாயு நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறது அது பொய். வீடு கொடுப்போம்னு சொன்னா இதுக்கு முன்னாடி இருந்த கொடுக்கப்பட்டு கொண்டிருந்த வீடு ஆதி திராவிட துறை வழியாக வந்த வீடுகள், அல்லது வறுமை ஒழிப்பு திட்டத்தின் கீழே வந்த வீடுகள், முதலமைச்சர்கள் நிதி, அதாவது மாநில அரசுகள் பாதி நிதி போட்டு மத்திய அரசு பாதி, அந்த வீடுகள் எல்லாமே பசுமை வீடுகள் முதற்கொண்டு எல்லாமே முன்னாடி இருந்த ஸ்கீம். இவங்க புதுசாக வீடுகள் கொடுக்கல, ஏழை மக்களுக்கு கொடுக்கல. ஆனால் Modi படம் ரேஷன் கடையிலேருந்து ஒவ்வொரு வீட்லையும் ஒட்டுற மாதிரி இவங்க வந்து மாயாஜாலங்கள் செய்கிறார்களே வழியே இது எல்லாமே ஏற்கனவே இருந்த திட்டங்கள். இல்லை, ஏன்னா வந்து 15 லட்சம் போடுவேன்னாங்க. இல்லை, அதெல்லாம் அப்படி சொல்லலை அவர். கருப்பு பணம் அவ்வளவு இருக்கிறது என்பதற்காக ஒரு உதாரணமாக சொன்னார்ன்றாங்க. கருப்பு பணத்தை பிடிச்சிட்டான்னா இல்லை நாங்கள் PM CARES கொண்டு போனால் எலக்ட்ரல் பாண்ட்ஸுக்கு கொண்டு போனோம்னு சொல்கிறாங்க. கருப்பு பணம் எங்கடா, எங்க மக்களுக்கு எங்கடா வந்துச்சுன்னா அது கிடையவே கிடையாது. அரசியல் கட்சிகளுக்கு பாண்டு கொடுக்கறதுக்கு பேர் கருப்பு பணம் ஒழிப்பா? நிர்மலா சீதாராமன் என்ன சொல்கிறாங்க? கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக நாங்கள் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் கொண்டு வரோம்னு சொல்கிறாங்க. அரசியல் கட்சிக்கு நிதி கொடுப்பதற்கும் கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கும் என்ன சம்பந்தம்? மூளை இருக்கா இல்லையா உனக்கு? அரசியல் கட்சி உண்டியல் குலுக்கி என்னுடைய கொள்கை இது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நான் 10 ரூபா ஆமாம் இவன் தான் எனக்கு போராடுறான்னு சொல்லி நான் மக்கள் கொடுத்தா அது எலக்ட்ரல் பாண்டு. நீ தொழிலதிபரெல்லாம் இடி ரைடு விட்டு மிரட்டி பிடுங்கிட்டு நீ வந்து கருப்பு பணத்தை ஒழிக்கிறீங்க, யாரா நீ லூஸாக இருக்க அப்படின்னு கேட்க மாட்டீங்களா நீங்கள்? தொழில் செய்கிறேன், தொழில் செய்ய முடியாது என்ன? கட்சி நடத்துகிறவன போய் வீட்டில் போய் உனக்கு இடி வருது நாளைக்கு காசு கொடு, இல்லைன்னா என் கட்சியில் சேர்ந்துரு அப்படின்னு மிரட்டக்கூடிய ஒரு கூட்டம் இது. அப்போ நீங்கள் ஒரு தேர்தல் அறிக்கையை 10 ஆண்டு கால தேர்தல் அறிக்கையோடு ஒப்பிட்டு பாருங்கள். எதுவுமே கொடுக்காத ஒருத்தன் அவன் தேர்தல் அறிக்கை விட்டா என்ன விடலை என்ன, அவன் திருப்பி திருப்பி திருடத்தான் போகிறான்.